மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொடுக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரும் இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நிறைய பேர்கிட்ட நண்பர்கள் வட்டாரத்தில் மட்டுமல்ல, நிறைய நம்ம பார்க்குற போது சில விஷயங்கள் நமக்கே சகித்து கொள்ள முடியாத சம்பவங்கள் நடக்குது. இப்படிப்பட்ட சம்பவங்களோட நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, அப்படி நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் தான் அதை நோக்கி போகுதா அப்படின்னு கூட நம்ம சில சமயம் சிந்திக்க தோணுது. அது பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் வாழ்க்கையில் அப்படி ஒரு போராட்டமான சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டால் அதை நம்ம யாருமே ஏற்றுக்க மாட்டோம். இப்போது நிறைய விஷயங்களில் இப்போ ஆன்லைன்லேயும் சரி நிறைய விஷய விஷயங்களில் சில வீடியோக்கள் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கும். பொம்பளை பிள்ளைங்களை விரும்புகிற மாதிரி கொண்டு போய் அவங்கள அடிக்கிறது உதைக்கிறது, நான் ஒரு வீடியோலாம் பார்த்தேன், அப்படியே பார்க்கவே பதறுது. ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து அடிக்ட் ஆகி போயிட்டோமோ அப்படின்னு. ஏன்னா ஒரு ஒரு அப்பா அம்மாவுடைய கனவு என்பது பிள்ளைகளை வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணுங்கிறது தான். தன்னை விரும்பக்கூடிய, தான் காதலிக்கக்கூடிய, தான் திருமணம் பண்ணக்கூடிய அந்த ஆண் ஒரு நல்ல ஆணாக, உங்களை கடைசி வரை காப்பாற்றக்கூடியவராக, வாழ்நாளில் வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஆணாக இருந்தால் நிச்சயமாக வாழ்த்துக்கள், அதில் சந்தேகம் இல்லை. ஏன் இந்த மாதிரி பசங்கிட்ட போய் சில பெண்கள் மாட்டிக்கொண்டு ரொம்ப சிரமப்பட்டு சின்னாபின்னமாகி நொந்து நூலாகி வாழ்க்கையே போச்சு அப்படிங்கிற மாதிரி நிலைக்கு தள்ளப்படுவதற்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறதும் நிறைய பேருடைய கேள்வியும் கூட. கடவுள் நம்மளை படைச்சது, ஜனனம் எடுத்தது வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்காகத்தானே தவிர சாகிறதுக்காக இல்லை. நிறைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் ஏதோ ஒரு விஷயம் இருப்பது போன்ற ஒரு மாயமான தோற்றத்தை நம்பி மோசம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு உண்டு.
நீங்கள் நிறைய நம்ம பார்ப்போம், ஜாதக அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது சொல்லுவோம், சில பெண்கள் அழகான பெண்கள், அந்த பையனுக்கு அந்த பொண்ணுக்கு பொருத்தமில்லாத ஒரு ஆணை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. ஆனால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அழகு என்பது முக்கியம் அல்ல, மனசு என்பது முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அந்த மனசு அந்த பையனுடைய பழக்கம் இவர்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னு தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அப்போ அந்த வாழ்க்கை கண்டிப்பாக இனிமையாக இருக்கு, மகிழ்ச்சியாக இருக்கு, சந்தோஷமா இருக்காங்க. இன்னும் சில பெண்கள் இந்த பையன் ரொம்ப அழகா இருக்கான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இந்த பையனுடைய அழகை பார்த்து நான் மயங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி திருமணம் பண்றவங்க இருப்பாங்க. தீபக் வணக்கம். வணக்கம் தீபிகா. இந்த அழகான பையன் நினைச்சு நான் வந்து ரொம்ப விரும்பி திருமணம் பண்ணேன். திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது, நிறைய போதைக்கு அடிமை, ரொம்ப குடிக்கிறான், என்னை அடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு காலகட்டத்தை கடந்து வர முடியலை, என்னால் ரொம்ப நாளைக்கு அங்கே வாழ முடியாதுங்கிற மாதிரி தோணுது. எங்கள் அப்பா அம்மாட்ட சொன்னால் கூட இது நீயாக தேர்ந்து கொடு தேர்ந்தெடுத்த வாழ்க்கை தானே, அதை நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையும் கூட நிலவுது. பொதுவாக சொல்லணும்னா இந்த வாழ்க்கை வாழ்வாதாரம் பொருளாதாரம் இது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியங்க. அதுலேயும் கணவனையும் மனைவியும் சேர்க்கறது அதை விட முக்கியம். இந்த கணவன் மனைவி வாழ்க்கை இருக்க, ஒருவர் மீது ஒருவர் அன்பு, அந்த அன்பு இருக்கு இல்லையா, அது ரொம்ப புனிதமானது. நீங்கள் ஒரு கணவன் மனைவி, ஒரு காதலன் காதலி எதுக்காக சேர்க்குறாங்க? தன் அப்பா அம்மா தனக்கு பிறகு வாரிசு வேணும், தன் குழந்தைகளுக்கு ஒரு சரியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுங்கிற மாதிரி தானே செய்கிறாங்க. எந்த அப்பா அம்மா அம்மாவுமே தன்னுடைய குழந்தைகள் வாழ்வாதாரம் வீணாவதை பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க, இருக்க முடியாது. அப்போ எந்த அப்பா அம்மாவும் தன்னுடைய குழந்தைகள் கெட்டு போகிற அளவுக்கான வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. ஒன்று, தானே தேர்ந்தெடுத்தாலும் அது சிறப்பான வாழ்க்கையாக தேர்ந்தெடுத்தா பிரச்சனை கிடையாது.
தேவையற்ற வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டு சின்னாவனமாக போனோம்னா வாழ்க்கை ரொம்ப கேள்விக்குறியாகிறது. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல தனக்கான வாழ்க்கையை தானே தேர்ந்தெடுத்து ஒரு சரியான இடத்தை பார்த்து தேர்ந்தெடுக்காம சிக்கலை மாட்டக்கூடியவங்க நிறைய இருக்காங்க. இந்த பெண்ணோட ஜாதகத்துல இப்படிப்பட்ட நிலை வருவதற்கான காரணம் என்னவாக இருக்கும்னு நினைச்சு பார்த்தோம்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். இங்க கண்டிப்பா நினைச்சு பாருங்க. ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ ஒரு குறிப்பிட்ட ஏஜ்ல ஒரு பதினேழு பதினெட்டு வயசு அந்த பருவத்தை தாண்டி வரும்போது நிறைய கனவுகளோடு இருப்பாங்க. தனக்கு இந்த மாதிரி மனைவி வரணும், எனக்கு இந்த மாதிரி கணவன் வரணும், நான் வாழ்க்கையில ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும், என்னுடைய பொருளாதாரம் சிறப்பாக இருக்கணும், நான் உயர்ந்த இடத்துக்கு போகணும், என்னுடைய லட்சியங்களை எல்லாம் அடையணும், என் குழந்தைகள் இந்த மாதிரி வளர்க்கணும், படிக்க வைக்கணும், நிறைய கனவுகளோட தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நகர்த்துகிறார். இந்த மனிதனுடைய வாழ்க்கையை நகர்த்துகிற போது தனக்கான வாழ்க்கை அது சரியாக அமையலைன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமாக தன் நொறுங்கி போகக்கூடிய வாய்ப்பு. அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் வாழ்க்கையில நொறுங்கிடுவாங்க. பெண்கள்லாம் ரொம்ப நொறுங்கிடுவாங்க. நாம் நினைத்த கனவு என்ன, நாம் கண்ட கனவு என்ன, ஒரு ஒரு ஈர்ப்பான விஷயம் தானே ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் ஏற்படுறது ஒரு ஈர்ப்பு தானே. இந்த வாழ்க்கை அமைந்தால் நமக்கு சிறப்பாக இருக்குமே அப்படின்னு ஒரு ஈர்ப்போடு தானே ஒரு வாழ்க்கைக்குள்ளே போகிறாங்க. அது ஈர்ப்பான விஷயங்கள் அமையலைங்கிறது அது பெரிய வருத்தமாகி விடுகிறதே, அதுதான் ஒரு பெரிய பாதிப்பு. திருமண வாழ்க்கை என்பது நாம் இளமையிலே அப்பா அம்மாவோட இருந்து படித்து அடுத்து ஒரு சரியான வாழ்க்கையை வாழ போகிறோம். அந்த வாழ்க்கை சிறப்பாக அமையாத போது போராட்டங்களை சந்திச்சிடறோம் இல்லையா? அது ஆணாக இருந்தாலும் என்ன, பெண்ணாக இருந்தாலும் என்ன, பெரிய வேதனையை கொடுத்து விடுகிறது. இதற்கு முக்கியமாக காரணம், ஒரு பெண்ணோட ஜாதகம் இருக்கு. அந்த ஜாதகத்துக்கு ஏழாம் இடத்து அதிபதியை தான் லக்னாதிபதினு சொல்லுவோம். ஒருவேளை இந்த ஏழாம் இடத்தினுடைய அதிபதி சந்திரன் ராகுவோடு இணைந்து எட்டாம் இடத்திலோ ஆறாம் இடத்திலோ அமர்ந்து அந்த கிரகம் நீசமோ அஸ்தமமோ ஆகிவிட்டால் குடிக்கோ போதைக்கோ அடிமையான ஒரு கணவன் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. ஒரு மனைவி அப்படிங்கிறவங்க வாழ்க்கையில் நம்ம எதை எதிர்பார்ப்பாங்கன்னா, கணவன்கிற ஒரு துணை தன் அப்பா அம்மாவுக்கு ஒரு பிறகு ஒரு பெரிய ஒரு ஈர்ப்பான விஷயம் சார். அது எல்லாமே நம்ம கணவன் தான் நமக்கு துணையாக கிடைச்சிட்டாங்கிறது ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக ஒரு பெரிய ஆர்வமாக இருக்கும். திருமணமான தம்பதிகள் யாரோ ஒருவரை திருமணம் செய்த பிறகு அவர் நமக்கு முழுமையான துணை என்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறது. அவர் கையை அப்படியே பிடிச்சிக்கிடுவாங்க, பற்றிக்குவாங்க. தனக்கான ஒரு உரிமை, தன்னுடைய பொருள் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறி இருக்கும். அப்படிப்பட்ட பெண்களுக்கு ஆப்போசிட்டான ஒரு கணவர் குடிக்கிறாரு, அடிக்கிறாரு, பிரச்சனை பண்றாரு, ஒரு மரியாதைக்குரிய மனிதனாவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு துணை நமக்கு அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க படக்கூடிய பாடு இருக்கு பாருங்க, வேதனையிலும் வேதனை, மறுக்க முடியாத வேதனை. இதை நம்ம வந்து ஏற்றுக்கிற முடியுதா இல்லையா அப்படிங்கிறத விட எவ்வளோ பெரிய வேதனையை தருதுன்னு நீங்கள் பாருங்களேன். ரொம்பவே வேதனையை தருது. கடவுள் நான் சொன்னது மாதிரி ஒருவருக்கு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனைகளை தருது. மணிவேல், ஓகே, அவர் வந்து திருமணம் எப்படின்னு கேட்டிருக்காரு, நம்ம சொல்லிடலாம். வாழ்க்கையில் ஒரு மனிதன் தன்னுடைய கணவன் மனைவி இது சரியாக அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேங்க, ஹாப்பினஸ், சந்தோஷமாக இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு அமைஞ்சிருக்கே அப்படின்னு நினைக்கும் போது அவங்க மனசில் அவ்வளவு ஒரு ஆசை, அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அந்த வாழ்க்கை சரியாக அமையாத போது பிரச்சனை தலைமையில நிற்கும். ஏன் தலைமையில் நிற்குதுன்னா, எந்த நேரமும் டென்ஷனோடையே வாழ்ந்தா அந்த குடும்பம் சிறப்பாக இருப்பதில்லை. நம்ம அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இன்னொரு விஷயம் நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். கணவன் மனைவி திருமணம் முடிஞ்சிருது இல்லையா? நாம் நிறைய கனவுகளோட திருமணம் பண்ணுறோம் இல்லையா? திருமணத்துக்கு அப்புறம் அவருடைய செயல்பாடுகள் என்ன, சுயரூபம் என்ன அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெண் அப்படியே நொறுங்கி போயிடுவாங்க. ஒரு நல்ல மனிதர்னு நினச்சி தானே லவ் பண்ணேன், விரும்பினேன், ஆனால் இப்படிப்பட்ட ஆளே தெரியாமல் போச்சே, மனசு வலிக்குதே அப்படின்னா அது ஏன் இப்படிப்பட்ட ஆளை தேர்ந்தெடுத்தோம் அப்படிங்கிற நிலை எப்படி வருது அப்படின்னா, மனசுனா சந்திரன், உடம்புனாலும் சந்திரன். இந்த உடம்பை மனசை குறிக்கக்கூடிய சந்திரன் ராகு கேது சுக்கிரனோடு சேர்ந்து எட்டாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ இருந்து அந்த ஏழாம் இடத்து அதிபதி அஸ்தமமாகி சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா, நம்மை நல்லவர் போல நடிச்சு ஏமாற்றக்கூடிய கணவனாக வந்து சேர்ந்துருவார். ஆரம்பத்தில் அவருடைய பேச்சு வார்த்தைகள்லாம் ரொம்ப ஜாலக்கா இருக்கும். உலகத்தில் உன்னை தாங்குவேன் அப்படின்னு சொன்ன ஆளு டொம்முன்னு கீழே போட்டான்னா தவிர்க்க முடியாத வேதனையாக போயிடும். மணிவேல் அப்படிங்கிறவர் என்னுடைய திருமணம் எப்போது அப்படின்னு கேட்டிருக்காரு. அவருடைய செவ்வாய் தசையில் ராகு புத்தி ஓடுது. இப்போ அவருக்கு தனுசு ராசி, பூராட நட்சத்திரம், அதே மாதிரி லக்கணம் மிதுன லக்கணம், லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்கார். ஏழாம் இடத்துக்கு ரெண்டு பக்கமும் கேதுவும் சனியும் இருக்கு. பாபகத்தாரி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். எப்படின்னா இந்த பாபகத்தாரி யோகம் அப்படின்னு ஒன்று இருந்தது அப்படின்னு வச்சுங்களேன், அந்த ரெண்டு பக்கமும் நம்ம இருக்கோம். ஒரு வீட்டுக்கு ரெண்டு பக்கமும் ரெவல்யூஷன் பண்ணுறவர் இருந்தாலும் நம்ம கூட சந்தோஷமா இருக்க முடியுமா? அந்த மாதிரி இந்த இந்த பக்கம் சனி, அந்த பக்கம் கேது. அவருக்கு ஏழாம் இடம்ங்கிறது மீனம். அந்த மீனத்தினுடைய அதிபதி சுக்கிரனோட குருவோட சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ இருதார யோக அமைப்பு இருக்கு இல்லையா? இப்போ இவருக்கு திருமணம் எப்போது சார் நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. இப்போவே திருமணத்துக்கான காலகட்டம் அவருக்கு சிறப்பாகவே இருக்கு. இப்போ என்ன ஒரு விஷயம் இங்கே இருக்குன்னா, ராகு சேர்ந்திருக்காரு, குரு போய் இருக்கக்கூடிய இடத்துல சுவாதி ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கார். நீங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மூணு டு நாலரை பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் கோவிலுக்கு போய் ஒரு முப்பத்தி ரெண்டு எலுமிச்சம்பழத்தில் மாலை கட்டி போட்டு குங்குமம் கொட்டி வழிபாடு பண்ணிட்டு தொடர்ந்து ஒன்பது வாரம் விளக்கு போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மாலை பொருத்தம் நல்லாவே இருக்குது. தை மாதம் திருமணம் நடக்கும் சார். அதுக்கான வாய்ப்புகள் வந்துடும். நீங்கள் பொண்ணு பார்க்கலாம். நிறைய வாழ்க்கையில் போராட்டம் என்பது நிறைந்து இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. போராட்டமான வாழ்க்கையை கடந்து போகிறதுக்கு நமக்கு ஆசை நிறைய இருக்குது. யாருக்காவது வருத்தமாக இருக்கா? இல்லை. திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். செழியன் சேலத்துலேருந்து கேட்டிருக்காரு, எனக்கு அரசு வேலை எப்போது சார் கிடைக்கும், திருமணம் எப்போ சார் நடக்கும் அப்படின்னு. பதினெட்டு எட்டு தொண்ணூற்றி நாலு. நீங்கள் ஒரு விஷயம் என்னென்னா, மனிதாபிமானமற்ற இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். பதினெட்டு எட்டு தொண்ணூற்றி நாலு. செழியன் லக்கணம் கன்னி லக்கணம், தனுசு ராசி. உங்களுக்கும் புராட நட்சத்திரம் தான் ஓடுது. ராகு திசையில் ராகு புத்தி ஓடுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிஞ்சு இருபத்தி ஏழில் திருமணம் நடக்கும். ஒரு வருஷம் பொறுத்திருக்கணும். இதுக்குள்ளே நீங்கள் திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமோ ஆசையோ உங்களுக்கு இருந்தால், ஏன்னா ராகுகால டயத்தில் தான் இப்போ நம்ம ஞாயிற்றுக்கிழமை பார்த்துட்ருக்கோம். இப்போ ராகு திசையாக தான் வருது. அப்போ திருமண வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் போய் சனிக்கிழமை அல்லது புதன்கிழமை தாமரைப்பூ, மல்லிகைப்பூ, கொஞ்சம் துளசி வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. உங்கள் தாத்தா பாட்டி, ஏன்னா உங்கள் அப்பா வழிகளில் அந்த பூர்வீக தோஷம் இருக்குது. உங்கள் தாத்தா பாட்டி, உங்கள் அப்பாவுடைய அப்பா அம்மா யாராவது இருந்தாலோ அல்லது உங்கள் அம்மாவுடைய அப்பா அம்மா யாராவது இருந்தால் அவங்களுக்கு போய் ட்ரெஸ் வாங்கி கொடுத்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. பெருமாள் கோவிலில் குங்கும அர்ச்சனை பண்ணிக்கோங்க, சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். நிறைய ஒரு விஷயங்களை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. காலம் பதில் சொல்லும் சார் அப்படின்னு கூட நிறைய சொல்லுவாங்க. காலம் ஒரு பக்கம் பதில் சொன்னாலும் நாம் கடந்து வரக்கூடிய பாதைகள் நிறைய இருக்கு இல்லையா, அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எப்போதுமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அழகு என்ற ஒரு விஷயத்தை காட்டி ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. சில பேர் ரொம்ப நல்லா அழகாக இருப்பாங்க, பார்க்க ரொம்ப லட்சணமாக இருப்பாங்க, ஆனால் அவருடைய குணங்கள் ரொம்ப மோசமாக இருக்கிறது. சில பேர் நான் அழகா இல்லை சார், கருப்பாக இருக்கேன், அதெல்லாம் இல்லை, அருமையான குணம் இருக்கிறது. ஆனால் அழகாக இருக்கிறவங்க நல்லா இருக்காங்க, அவங்ககிட்டயும் அழகான குணம் இருக்குது. எல்லாருக்கும் அப்படி இல்லை. கருப்பாக இருந்தாலும் சிகப்பாக இருந்தாலும் அழகாக இருந்தாலும் அழகு இல்லாட்டாலும் அந்த அழகான குணம் அமையணும்ல. லக்கணத்தில் குரு இருக்க பிறந்தவர்கள், லக்னாதிபதி அஞ்சு ஒன்பதிலிருந்து குரு சுக்கிரனோடு இணைய பெற்றவர்கள் எல்லாம் அழகான குணத்தை பெற்றவர்கள். ரெண்டாம் இடத்த அதிபதி கேந்திர திரிகோணங்கள்ல அமர்ந்திருக்கக்கூடியவர்கள், ரெண்டாம் இடத்த அதிபதியோடு குரு சுக்கிரனை இணைந்திருக்கக்கூடியவர்கள், நல்லா பேசக்கூடியவங்க, நல்ல வார்த்தைகள் பேசக்கூடியவங்க. கெட்ட வார்த்தைகளே வாயில வராது. சார் கெட்ட வார்த்தை பேசினா எப்படி இருக்கும்? கெட்ட வார்த்தை பேசுறது சிறப்பு இல்லை தானே, அப்போ நம்ம அதை எதிர்பார்க்கவும் மாட்டோம். அப்போ கெட்ட வார்த்தை வாயில வரலைன்னா சிறப்பு தானே. அப்போ அந்த கெட்ட வார்த்தை அவங்க வாயில வராது. நல்ல வார்த்தைகளை தான் பேசணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நல்ல வார்த்தையில விட்டுட்டு நம்ம கெட்ட வார்த்தை பேசணும் அப்படின்னா இந்த உலகம் நம்மளை மதிக்குமா? யாருக்கு அந்த கெட்ட வார்த்தை வருகிறது? ரெண்டாம் இடத்துல சனி, செவ்வாய், ராகு, கேது, இதெல்லாம் குரு பார்வை இல்லாமல் தீய கிரகங்களுடைய பார்வையிலே இருந்ததுன்னா அவங்க வார்த்தையில பட்டு பட்டுன்னு கெட்ட வார்த்தை வருது. ரெண்டுல குரு, அந்த இடத்த குரு பார்க்குறாரு. ரெண்டாம் இடத்த அதிபதி பாபா கிரகத்தோடு சேராம பலமா இருக்காருன்னா அவங்க வார்த்தையில கெட்ட வார்த்தை வராது. நல்ல குணமானவங்களா இருப்பாங்க. அப்ப குணம் கெட்டவர்கள் யார்? ரெண்டாம் இடத்த அதிபதி நீசமாவது, ஆறு எட்டில் இருப்பது, ரெண்டாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருப்பது, கடுமையான வார்த்தைகள் பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். லக்கணத்தில் பாவக்கிரகங்கள் இணைந்திருப்பது, சனி ராகு, சனி கேது, சூரியன் சனி, செவ்வாய் சனி, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கடுமையான வார்த்தைகளை பேசக்கூடியவர்கள் மட்டுமல்ல, தோற்றத்தில் நம்மை நல்லவர்களைப் போல காட்டுகிறார்கள். பிறகு திருமண டயத்தில் கோபப்படுறாங்க. நீ நல்லவனே நினைச்சு உன்னை நம்பி நான் வந்தேன், என்னை ஏமாத்திட்ட அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வருது. கடுமையாக தாக்கக்கூடியவர்கள். வந்து ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிட்டு வரோம், அவங்கள வாழ வைக்கணும், அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்றத விட அவங்கள கண்டாலே பயந்து நடுங்கிற அளவுக்கு கடுமையாக போதையை போட்டு வந்தோ தண்ணியை போட்டு வந்தோ அவங்கள அடிக்கிறது, ஹிம்சப்படுத்துறது, கொடுமைப்படுத்துறது, தகாத வார்த்தைகளால் திட்டுவது. இப்படிப்பட்ட ஒரு கணவனை தேர்ந்தெடுத்து விட்டோமே, இப்படிப்பட்ட ஒருவரை விரும்பி விட்டோமே, இப்படிப்பட்டவரோடு நம்ம வந்துட்டோமே அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவதற்கு காரணம் நம்ம ஜாதகத்திலையும் சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? நம்ம ஜாதகத்துக்கு ஏழாம் இடத்து அதிபதி நீசமாகி எட்டுலையோ ஆறுலையோ மறைந்திருப்பது, அஸ்தமமாகி இருப்பது, பாவக்கிரகங்களோடு இணைந்திருப்பது, இதுவெல்லாம் நம்மை ஒரு ஏதாவது ஒரு சிக்கல்ல கொண்டு போய் சேர்த்துருது. இப்போ இதற்கான வாய்ப்பையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு இல்லையா? என் பெயர் கீதா, ஒன்பது ஆறு. கீதா வந்து கேட்டிருக்காங்க, நான் கார் வாங்கலாமா இந்த வருஷம், அதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு. தாராளமாக வாங்கலாம் நீங்கள். ஏன்னா கேது தசை ஓடுது, ஆனால் சுக்கிர புத்தி ஓடுது. சுக்கிரன் கார் வாங்குவதற்கு இடம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. தாராளமாக கார் வாங்கலாம், அதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதை முயற்சி பண்ணீங்கன்னா ஜெயிக்க முடியும். வாழ்த்துக்கள். நிறைய காலகட்டங்களில் கடந்து வந்த பாதைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் கடக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கும். அதையும் தாண்டி தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிகிட்டே வருவோம். நிறைய பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடாதவங்க பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ அடுத்தடுத்த லெவலுக்கு போகும். இன்னொரு விஷயம் நம்ம சொல்லணும் அப்படின்னா, எப்போதுமே நீங்கள் ஒரு விஷயம் நினச்சிக்கோங்க, துணையை தேர்ந்தெடுக்கிற போது ராகு திசை சந்திர புத்தி ஓடுதா, சனி திசை செவ்வாய் புத்தி ஓடுகிறதா, ராகு திசை சனி புத்தி ஓடுகிறதா, இந்த திசா புத்திகளையும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளையும் தெளிவாக தெரிந்து கொண்டோம்னா அந்த காலகட்டத்தில் நமக்கு வரக்கூடிய துணை, நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய துணைகள் நிச்சயமாக நல்லாயிருக்கும். பாதிப்பை தரக்கூடிய துணைகள் கண்டிப்பாக இருக்காது. அப்போ நம்ம எப்போதுமே நம்முடைய வாழ்க்கைக்கு வரக்கூடிய துணை சரியாக இருக்குமா அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து பார்க்கணுன்னா, நம்ம ஜாதக அமைப்பில் ஏழாம் இடம் எப்படி இருக்கிறது, ரெண்டாம் இடம் எப்படி இருக்கிறது, லக்னாதிபதி எந்த நிலைமையில் இருக்காரு, ஏழாம் இடத்து அதிபதியோட என்னென்ன கிரகங்கள் கூட்டணியில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு முடிவு கிடைச்சிரும். அப்போ தேவையற்ற சிக்கலை மாட்டிக்க மாட்டோம் இல்லையா? வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு தான் இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம். எல்லா பெண்களுக்கும் எல்லா ஆண்களுக்கும் நல்ல வாழ்க்கை அமையட்டும், நல்ல பழக்க வழக்கமான நண்பர்கள் கிடைக்கட்டும். எப்போதுமே எல்லாருமே மகிழ்ச்சியாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். மேலும் நீங்கள் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடையும் நல்ல எண்ணங்களோடும் நல்ல செயல்களோடும் நம்ம எல்லாரும் பயணிச்சோம்னா வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவை சந்திப்போம்.